அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் மங்காஃப் தீ விபத்தில் பலியானவர்கள் குடும்பங்களுக்கு தலா 15,000 அமெரிக்கன் டாலர் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான அறிவிப்பின்படி பார்த்தோம்னா இழப்பீடு தொகையான 15,000 அமெரிக்கன் டாலர், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் 13,50,000 ஆகும். இந்த 13,50,000 ரூபாயை தீ விபத்தில் பலியானவர்களின் தூதரங்கள் மூலம் வழங்கப்படும் என கூடுதல் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அந்தந்த சம்பந்தப்பட்ட எம்பசி மூலம் வழங்கப்படுங்க. அதுபோல இந்த இழப்பீடு தொகை மிக விரைவில் வழங்கப்படும் என குவைத் மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மரணித்த நம்முடைய வெளிநாட்டு சொந்தங்களுக்கு இந்த தொகை ஈடு செய்ய முடியாது என்றாலும் கஷ்டப்படும் சூழ்நிலையில் உள்ள மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்த தொகை சற்று உதவியாக இருக்கும். அதுபோல தமிழ்நாட்டில் 7 பேர் இந்த மங்காஃப் விபத்தில் மரணித்துள்ளார்கள். அதுபோல கேரளாவில் 23 பேர் என்பது நமக்கு நல்லா தெரியும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா லூலு ஹைப்பர் மார்க்கெட்டின் ஓனர் மற்றும் பிற தொழில் அதிபர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தீ விபத்தில் மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவி செஞ்சுட்டு வரும் இந்த சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாட்டு தொழிலதிபர்கள் மௌனமாக இருப்பது வேதனையாக உள்ளது. அதுபோல தமிழ்நாடு அரசு சார்பாக குவைத் தீ விபத்தில் மரணித்த மாரியப்பன் அவரின் குடும்பத்திற்கு எம்பி கனிமொழி அவர்கள் 5 லட்சம் காசோலை அவர்களின் வீடு சென்று துக்கம் விசாரித்து வழங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.